ஏ தன்னானே தாமரை பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமரை பூத்திரிச்ச மாமா தாவணி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேளம் கொட்டி. ஏ தன்னானே தாமரை பூ முள்ள தெல்லாடும் தண்ணியில, ஏ தாமரை பூத்திடிச்சு புள்ள தாவணி வாங்கி வரேன். கொட்டுற பனியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா, உன் வெட்டுற விழியில மூட்டுற நெருப்புல குளிரும் காயட்டுமா. உனக்கும் எனக்கும் மனசு இப்ப வைக்க பிரியாச்சு, ஒளிவா மறைவா பேசி சிரிக்க ஓட துணையாச்சு. கையில அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மானு, ஆத்துல குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற மீனு. உன் எடுப்பு சேல நழுவ நான் எடுத்து எடுத்து தழுவ, ஏ தன்னானே தாமரை பூ மாமா தள்ளாடும் உன் தண்ணியில, ஏ தாமரை பூத்திடிச்சு புள்ள தாவணி வாங்கி வரேன். தினமும் என்ன துரத்து ஐயா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்து மாலை போல மாமாவும் பேச்சு. கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சி விளக்காய தட்டுமா, விடியிற வரைக்கும் மடியில சாஞ்சி விஷயம் சொல்லட்டுமா. மாமே தரணும் சீரு ரெண்டு மாங்காய் தட்டு தோடு, நீ சிரிக்கிற தங்க தேரு, உன் தேவை என்ன கேளு. வெடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும். ஏ தன்னானே தாமரப்பூ புள்ள தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர பூத்திரிச்ச மாமா தான் பணி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கொட்டிக்கிட்டு வருவேனே மேளம் கொட்டி. ஏ தன்னானே தாமரை பூ மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமரை பூத்திரிச்ச புள்ள தாவணி வாங்கி வரேன்.